மறக்க முடியுமா முள்ளி வாய்க்காலை, மறக்க முடியுமா முள்ளி வாய்க்காலை? மே 18 என்னை நெருங்காதே, என்னை நெருடாதே, நெஞ்சம் அனலாய் கொதிக்கின்றதே, கண்கள் குளமாகின்றதே, பேனா எழுத மறுக்கின்றதே, நா தடுமாறுகின்றதே, ஆண்டுகள் பல மறைந்தாலும் ஆற்றிடத் தெரியவில்லை, ஆறா துயரம் மௌனித்த பொழுதுகள் மறக்க முடியுமா? மே 18 என்னை நெருங்காதே, என்னை நெருடாதே, நெஞ்சம் அனலாய் கொதிக்கிறதே, கண்கள் குளமாகின்றதே, பேனா எழுத மறுக்கின்றதே, நா தடுமாறுகின்றதே, ஆண்டுகள் பல மறைந்தாலும் ஆற்றிடத் தெரியவில்லை, ஆறா துயரம் மௌனித்த பொழுதுகளை மறக்க முடியுமா? முப்படையினரின் மூர்க்கத்தன கொத்து குண்டுகளால் செவிப்பறைகள் அதிர்ந்தன, பசுந்தளிர்கள் தீப்பற்றி எரிந்தன, பொங்கி எழுந்த நச்சு புகையால் மூச்சு திணறி உயிரோடு போராடி உயிர் மீட்க வாரீர் என ஒலித்த அபாய குரல்கள் உலகெங்கும் அதிர்ந்த போதும் சமாதானம் போதித்த சர்வதேச நாடுகள் மௌனித்து போனதால் பேரழிவை கண்டோம். முப்படையினர் மூர்க்கத்தனமான கொத்து குண்டுகளால் செவிப்பறைகள் அதிர்ந்தன, பசுந்தளிர்கள் தீப்பற்றி எரிந்தன, பொங்கி எழுந்த நச்சு புகையால் மூச்சு திணறி உயிருக்கு போராடி உயிர் மீட்க வாரீர் என ஒலித்த அபாய குரல்கள் உலகெங்கும் அதிர்ந்த போதும் சமாதானம் போதித்த சர்வதேச நாடுகள் மௌனித்து போனதால் பேரழிவை கண்டோம். மரண ஓலம் காற்றோடு கலக்க பால்மணம் மாறாத பாலகரும் மடிந்து போனதடா. உடல்கள் சிதறி அங்கொரு அங்கம் இங்கொரு அங்கம் என துடிதுடித்து மௌனித்து போனதடா. தசைகள் சகதிகளாய் தேங்கி வழிந்ததடா. அடையாளமற்ற பிணங்கள் முண்டங்களாய் சிதறி போனதடா. முள்ளிவாய்க்கால் இரத்த ஆறாய் பாய்ந்ததடா. உறவுகளை இழந்து உறவுகளை இழந்து வாயிருந்தும் வார்த்தையின்றி சொல்லி எழ யாருமின்றி அச்சத்தில் மௌனித்து நின்ற உறவுகளை மறக்க முடியுமா? மரண ஓலம் காற்றோடு கலக்க பால்மணம் மாறாத பாலகரும் மடிந்து போனதடா. உடல்கள் சிதறி அங்கொரு அங்கம் இங்கொரு அங்கம் என துடிதுடித்து மௌனித்து போனதடா.
தசைகள் சகதிகளாய் தேங்கி வழிந்ததடா. அடையாளமற்ற பிணங்கள் முண்டங்களாய் சிறதி போனதடா. முள்ளி வாய்க்கால் ரத்தம் ஆறாய் பாய்ந்ததடா. உறவுகளை இழந்து, உறவுகளை இழந்து வாயிருந்தும் வார்த்தையின்றி சொல்லி எழ யாருமின்றி அச்சத்தில் மௌனித்து நின்ற உறவுகளை மறக்க முடியுமா? உறவுகளை இழந்து உருக்குலைந்து நாம் இருக்க ஈவிரக்கமில்லா ஈனர்கள் வெற்றி வாகை சூடியதாக வானவடி கொளித்து கொண்டாடிய மனிதநேயமற்ற மாந்தர்களை மறக்க முடியுமா? உறவுகளை இழந்து உருக்குலைந்து நாம் இருக்க ஈவிரக்கமில்லாத ஈனர்கள் வெற்றி வாகை சூடியதாக வானவடி கொளுத்தி கொண்டாடிய மனிதநேயமற்ற மாந்தர்களை மறக்க முடியுமா? 30 வருட தமிழர் வீர வரலாறு 30 நிமிடத்தில் முள்ளிவாய்க்காலில் மௌனித்து போனதை மறக்க முடியுமா? 30 வருட தமிழர் வீர வரலாறு 30 நிமிடத்தில் முள்ளிவாய்க்காலில் மௌனித்து போனதை மறக்க முடியுமா? நன்றி.